காணிக்கை உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். சூப்பர். உணர்ச்சி வசப்பட்டு காணிக்கை கொடுக்கக்கூடாது. பாஸ்டர் அவன் ஐம்பதாயிரம் போட்டிருக்கானா, நான் ஒரு லட்சம் தரேன், இந்தம்மா பாஸ்டர் இந்தாங்க ஊழியத்துக்கு வச்சுக்கிடுங்க. காலச்சக்கரம் சுழலும். அப்படி சக்கரம் சுழலும் போது மேலே இருக்கிற நீங்கள் ஒருவேளை கீழே வரக்கூடாது, வந்துட்டீங்கன்னு வைங்க, இதை குறித்து ரொம்ப வேதனைப்படுவீங்க. ஒரு அக்கா சொன்னாங்க, அண்ணே நாற்பது பவுனை எங்கள் பாஸ்டர்கிட்ட கொடுத்தேன் ஊழியத்துக்கு வச்சுக்கிட்ட சொல்லி, இன்றைக்கு அந்த நாற்பது பவுன் என்கிட்ட இருந்ததுன்னா என் கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பனே. அவங்க சொல்லும் போதே தெரியுது அதை குறித்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. சிலர் ஜெபம் பண்ண வர்ற ஊழியக்காரருக்கு நூறுரூவா காணிக்கை கொடுப்பாங்க. அந்த ஊழியக்காரர் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்திருப்பார். காணிக்கை விஷயத்தில் நிதானித்து சிந்தித்து ஜெபம் பண்ணி செயல்படுவது ரொம்ப நல்லது. இரண்டு காசு காணிக்கை போட்ட ஏழை விதவையைத்தான் ஆண்டவர் உயர்த்தி பேசினார். நீங்கள் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கும் நல்லது, உங்கள் ஊழியக்காரருக்கும் நல்லது. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க.